महाली ली त கொஞ்சம் பேச இருக்கு ராஜா கொஞ்சம் பேச இருக்கு அனைத்து ஊடக நபர்களுக்கு ஆரம்பிக்கலாமா அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை நபர்களுக்கும் வணக்கம் அனைத்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக ஏற்கனவே முதற்கட்ட தேர்தல் அறிக்கை வெளியிட்டோம் தற்போது இரண்டாம் கட்ட தேர்தல் வாக்குறுதிகள் அறிவிக்கப்படுகிறோம் தேர்தல் அறிப்பு ஒன்று முதியோர் உள்ளிட்டோருக்கான ஓய்வு விதங்கள் இரண்டாயிரமாக உயர்வு சமூக ஓய்வு திட்டத்தின் கீழ் முதியோர்களுக்கு முதியோர் உதவித்தொகை வழங்கப்படும் மேலும் முதியோர் விதவை பெண்கள் முதிர்கண்ணிகள் கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் மூன்றாம் பாலினத்தளுக்கு வழங்கப்பட்டு வரும் சமூக பாதுகாப்பு ஓய்வூதியம் ரூபாய் ஆயிரத்தி இரநூத்தி ஆயிரத்தி இருநூறிலிருந்து இரண்டாயிரமாக உயர்த்தி வழங்கப்படும் அறிவிப்பு இரண்டு வங்கியில் பெற்ற கல்விக் தள்ளுபடி மாணவர்கள் இளைஞர்கள் பெற்றோர்கள் நலன் காக்கும் பொருட்டு வங்கிகள் பெற்ற கல்விக்கடன் தள்ளுபடி செய்யும் வகையில் அத்தொகையை அரசே ஏற்கும் அறிவிப்பு மூன்று வாழ்வாதார உதவியாக கேஸ் சிலிண்டர் மானியம் வாழ்வாதார உதவியாக குடும்ப அட்டைதாரர்களுக்கு ஆண்டுக்கு மூன்று கேஸ் சிலிண்டர்கள் வழங்கப்படும் தமிழர்கள் வீர விளையாட்டுக்கான ஜல்லிக்கட்டில் வீரர்கள் காலையை பிடிக்கும் போது அசம்பாவம் ஏற்பட்டு உயிரிழக்க நேரிட்டால் அவரது குடும்பத்தாருக்கு ரூ பத்து லட்சம் ரூபாய் வழங்கப்படும் அதேபோல் சாரி தமிழர்கள் வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டு விளையாட்டின் போது காலையில் அடங்கும் ஜல்லிக்கட்டு வீரர்கள் அசம்பாவம் ஏற்பட்டு உயிரிழக்க நேரிட்டால் அவரது குடும்பத்தாருக்கு நூறு ரூபாய் பத்து லட்சம் வழங்கப்படும் அதேபோல் படுகாயமடைந்தவர்களுக்கு மருத்துவ சிகிச்சைக்காக ரூ ரெண்டு லட்சம் வழங்கப்படும் அரசாணை வழங்கப்பட்ட இடங்களில் நடைபெறும் ஜல்லிக்கட்டு போட்டிகளை எழுச்சியோடு நடத்துவதற்கு அரசின் சார்பில் மானியமாக அஞ்சு லட்சம் ரூபாய் வழங்கப்படும் ஜல்லிக்கட்டு போட்டு ஜல்லிக்கட்டு போட்டி நடத்துவதற்கு தற்போது கடைபிடிக்கப்பட்டு வருகின்ற ஆன்லைன் முறையை ரத்து செய்யப்படும் ஏற்கனவே இருந்த பழைய நடைமுறையை மேனுவல் மீண்டும் பின்பற்றப்படும் சிறுபான்மை வகுப்பைச் சேர்ந்த மகளிர் சுயதொழில் தொடங்குவதற்கு வட்டிலா கடன் மற்றும் மாற்றுத்திறனாளி கூற்று வங்கிகள் வாங்கிய கடன் தள்ளுபடி இஸ்லாமிய கிறிஸ்துவ மற்றும் ஏனைய சிறுபான்மை வகுப்பைச் சேர்ந்த மகளிர் சுய சுய தொழில் தொடங்குவதற்கு வட்டிலா கடன் வழங்கப்படும் ஆ மாற்றுத்திறனாளிகள் கூற்று வங்கியில் வாங்கிய கடன் தள்ளுபடி செய்யப்படும்

அறிவிப்புகள் தற்போது அறிவிக்கப்பட்டுகின்றன இதுவரை பத்து அறிவிப்புகள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக அறிவிக்கப்பட்டு திமுக திட்டத்தை இருக்கக்கூடிய பயணத்தை அது ஏற்கனவே தமிழகத்தில் தலை குடிஞ்சு போச்சு எங்க தலை நிமிதம் இருக்குது தலை தொங்கி போச்சு நிமிடம் இல்லை தலை தொங்கி காட்சி அளித்து கொண்டு ஊடகத்திலேயும் பத்திரிக்கையும் பாருங்க நாள்தோறும் செய்து பாலியல் கொடுமை நடக்காத நாளே இல்லை அண்மையில் வட மாநில தொழிலாளர்கள் அந்த குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் இன்றைக்கு மூன்று பேர் குழந்தை ஒரு பெண் ஒரு ஆண் மற்ற மூன்று பேர் இறந்திருக்கிறாங்க அதோட நந்தம் நந்தனம் அரசு கலைக்கல்லூரியில் அங்கே வந்து ஒரு கேண்டீனில் வேலை செய்கிற ஒரு பெண்மணியே அங்கே இருக்கின்ற கேண்டீன் முதலாளி மற்றவருடைய நண்பர்கள் பல பேர் பாலியல் குடிவி செஞ்சு இன்றைக்கு தமிழகம் ஒரு மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டுக்கிட்டது இதைத்தான் நான் சொன்னேன் தலை நிமிர்ந்து இல்லை தலை குனிஞ்சு போய் தொங்கி போயிடுச்சு அதாவது படிப்படியாக தேர்தல் அறிவிப்புகள் பொதுமக்களிடத்திலும் வரப்பட்ட கோரிக்கையின் அடிப்படையில் இந்த அறிவிப்பு வெளியிட்டிருக்கு நிறைய அறிவிப்புகள் வந்திருக்குது எங்களுடைய தேர்தல் பணிக்குழு அதையெல்லாம் சரி பார்த்து இறுதியாக பட்டியலாக நான் வெளியிடுவோம் மேலும் பல வரும் அது வரும் வருங்க அதில் அறிப்பில் எல்லாம் வரும் ஒவ்வொரு அறிப்பாக வரும் இன்னைக்கு ஏ தம்பி கட்டாயிட்டுறான் ஏற்கனவே நாங்கள் அறிவிச்சதெல்லாம் ஒவ்வொன்றா அறிவிப்பு வரும் ஏற்கனவே நாங்கள் அறிவிச்சாச்சு அதெல்லாம் தேர்தல் அறிக்கையில் இடம்பெறும் அது மட்டும் இல்லை இன்னும் ஆட்டோ ஓட்டுநர்கள் இன்னும் சில கோரிக்கைகள் வச்சிருக்காங்க அந்த கோரிக்கையிலும் என்னுடைய பரிசீலனை இருக்கிறது அதுக்கெல்லாம் இறுதி வடிவம் கொடுத்து அந்த ஆட்டோ ஓட்டுநருடைய கோரிக்கைகள் இணைத்து அதோட அறிவிக்கப்பட்டோம் ஊ ஊடக நண்பர்கள் பத்திரிகை நம்பர் எங்களை எல்லாம் ரெண்டு மாதத்துக்கு முன்பு இதே திரு ஸ்டாலின் அவர்களும் கட்சியை சேர்ந்தவர்களும் சில அறிவிப்பு வந்தது எடப்பாடி பழனிசாமி கடையை விரிச்சி வச்சுக்கிட்டு இருக்காரு அங்க யாருமே கூட்டணிக்கு போகல அப்படின்னு சொல்லிட்டு இருந்த காலம் போய் இப்பொழுது அனைத்திந்தி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலையும் தேசிய ஜனநாயக கூட்டணியும் ஒரு பலமாய்ந்த கூட்டணி அமைச்சு இந்த கூட்டணியில் அண்ணா திமுக பாரதிய ஜனதா பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் டிடிவி அவர்களுடைய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகங்கள்லாம் இணைஞ்சிருக்குது இன்னும் சில கட்சிகள் இணை இருக்கின்றன ஏற்கனவே தேசிய ஜனநாயக கூட்டணியில் பல கட்சிகள் இருக்கின்றது இப்பொழுது தமிழகத்தில் கூட்டணி என்று சொன்னால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டியினுடைய தேசிய ஜனநாயக கூட்டணியோடு அங்கமைக்கின்ற எங்களுடைய கூட்டணி தான் வந்து வந்து பார்த்தா தெரியும் நாள் கழிச்சு தான் ஒரு சம்பவம் நடந்து போச்சு அந்த சம்பவத்தோட்டி எழுபத்தி ரெண்டு நாட்கள் ஒரு கட்சி தலைவரே வெளியே வரல நாட்டில் என்ன நடக்குதுன்னு தெரியல எந்தெந்த கட்சி எந்தெந்த கட்சியோட கூட்டணி இருக்குதுன்னு தெரியல எந்த கட்சி தேர்தலில் தலைமை தாங்கன்னு தெரியல அதை வச்சே நாங்கள் என்ன செய்வோம் அவருக்கு ஒன்றுமே தெரியாத போது எங்களை கேள்வி கேட்டால் அவர்கிட்ட போய் கேள்வி கேளுங்க ஏற்கனவே அனைத்திந்தி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி அமைக்கட்ட பொழுது ஐசிசி சோளா ஹோட்டலில் தெளிவுபடுத்தணும் மரியாதைக்குரிய மாண்பு உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் நானும் எங்களுடைய மூத்த நிர்வாகிகள் எல்லாம் கலந்து கொண்டு முதல் பேட்டியிலே சொன்னார் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தேசிய ஜனநாயக கூட்டணி இரண்டும் இணைந்து புதிய கூட்டணி அமைச்சிருக்குது இந்த கூட்டணிக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தலைமை தாங்கும் இந்த கூட்டணி தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் அதிமுக ஆட்சி அமைக்கும் எங்களுடைய கூட்டணியுடைய வேட்பாளர் இபிஎஸ் தெளிவுபடுத்தியாச்சு முதலமைச்சர் வேட்பாளர் இபிஎஸ் இது அவரு டிவியில் பார்க்கல தொலைக்காட்சியில் பார்க்கல பார்க்கறதுக்கு நேரம் இல்லை மக்களை இல்லை தொலைக்காட்சியில் பார்த்து தெரிஞ்சிக்கல ஒன்றுமே தெரியாதத வச்சு எங்கிட்ட கேள்வி கேட்கணும் தெரிஞ்சிருந்தா தெரிஞ்சுருந்தால் பரவாயில்ல ஒரு கட்சியுடைய தலைவர் எல்லாம் தெரிஞ்சுருக்க வேணும் தெரியாமல் அறியாமல் பேசிட்டு இருக்காரு நாட்டில் நடக்கிற நிலவர் என்னென்னே தெரியல இப்படி ஒரு ஒரு தடவையாவது இப்படி மீட் காட்ட சொல்லுங்க புரிஞ்சுக்கிட்டோம் நாட்டில் நீங்கள் உங்களை போல் இருக்கிற நிருபர்கள் கேட்கின்ற கேள்விக்கு பதில் சொன்னா தான் வெளியில் என்ன நடக்குன்னு அவர் புரிஞ்சுக்கிட்டோம் அத்தமுக வந்து தொடர்ச்சியாக வந்து அவர் விமர்சிக்காமல் மனமாதெல்லாம் விமர்சிக்காமல் எப்போ சமீபம் நான் அட்சலாக தான் வந்து விமர்சிக்க தொடங்கிங்க திமுகவை தீய அதிமுக ஊழல் சக்தின்னு சொன்னார் உங்களுடைய பதில் என்ன சார் ஊழல்னா என்னென்னு எனக்கு தெரியலீங்க ஊழல் சக்தினா என்ன யார் குறிப்பிட்டு சொல்றாரு நீங்களா ஒரு கற்பனை பண்ணிக்கிட்டு இவர் தான் ஓ தீய சக்தி ஓழ சக்தி யாரை குறிப்பிட்டு சொல்கிறார் குறிப்பிட்டு சொன்னதான்னு சொல்ல முடியும் எங்களை ஊழல் சொன்னது வழியே கிடையாது மாண்பு அம்மா அவரோட ஏற்றுக்கிட்டார் ரோல் மாடல் அம்மா பேர் பே சொன்ன எம்ஜிஆர் எ அம்மா ரோல் சொல்லியாச்சு எங்களுடைய அண்ணா நான் இருக்கும் போது என் மீது ஊழல் குற்றச்சாட்டு சொல்லி நீதிமன்றம் போய் நீதிமன்றத்தில் வந்திருக்கிறேன் எப்படி ஊழல் சொல்ல முடியும் யார் கூட வச்சிருக்கிறாரு அவர் கூட அண்ணா தீப வெளியில் போய் அந்த யார் யார் உங்களுக்கு சேர்ந்திருக்கான்னு தெரியும் நான் பேர் சொல்ல விரும்பலை தாவே காலையில் போய் சேர்ந்துருக்காரு அவர் ஊழல் குற்றச்சாட்டில் குறிஞ்சு ஜெயிலிருந்து வெளியே வந்துவார் வந்தாரா இல்லையா அப்போ யாரோட குட்டி வச்சுருக்காரு ஆக எங்களை குறிப்பிட்டு சொன்னால் அதுக்கு உண்டான பதில் நாங்கள் தெளிவாக சொல்லுவோம் நிறைய பதில் இருந்தது எங்களுக்கு இல்லை ஒன்றும் பதில் இல்லாதெல்லாம் இல்லை இது பொன் விழா கட்ட கட்சி பொன் விழாக்கட்ட கட்சி முப்பத்தி ஒரு ஆண்டு காலம் ஆட்சி புரிந்த கட்சி

ஒரு அப்படியே ஏதோ ஒரு கொடுத்து கேள்வி கேட்கணும் எனக்கு தெரியல ஆனால் இந்த கேள்வி அங்கே கேட்கணும் எங்கெல்லாம் பொறுத்த வரைக்கும் நான் கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை பெரும்பாலும் நிறைவேற்றி கொண்டு தானே அதில் எந்த மாறுபட்டும் கருத்து கிடையாது எங்களுடைய தலைவர்கள் ஏற்கனவே எங்களுடைய தலைவர்கள் இருந்தாங்க புரியுதுங்களா எனக்கு மாண்பு அம்மாவில் இருந்தாங்க உச்சித்தோட எம்ஜிஆர் இருந்தாங்க சொன்னது ஒடுக்கப்பட்ட வாக்குறுதியை செயல்படுத்துகிறோம் மக்கள் நன்மை கிடைக்கக்கூடிய திட்டங்களையும் நாங்கள் அறிவித்தாங்க தெளிவுன் திருப்பி திருப்பி கேரள உணர்ந்தாடு மாதிரி கேட்காதீங்க அதெல்லாம் ஏற்கனவே முடிஞ்சு போன கதை அதை திருப்பி பேச வேண்டிய அவசியம் இல்ல உங்களுக்கு பத்திரிக்கை ஊடகத்துக்கு விறுவிறுமானம் செய்தி வேணும் அதனால சொல்றேன் இனி இது மாதிரி கேள்வி கேட்காதீங்க நான் ஏற்கனவே தெளிவுப்படுத்தினேன் தமிழ்நாட்டு ஜனநாயகத்துக்கு உதய ஜனநாயகம் முடியான தேர்தல் அதனால மக்கள் வந்து பார்த்து வாக்களிங்கன்னு சொல்லிட்டு முதலமைச்சர் சொல்லிக் கொடு சொல்லக்கூடிய அந்த பிரச்சாரத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க தமிழனா ஏற்கனவே நான் சொன்னேன் ஒரு பொம்மை முதலமைச்சர் திறமையற்ற முதலமைச்சர் ஒரு கட்சிக்கு தலைவராக இருக்கார் திமுக தலைவர் அதுவே ஒரு வேதனையான விஷயம் தான் நல்லா சிந்திச்சு பாருங்க இது எந்த எலக்ஷன் நடக்குது இது இது தமிழ்நாட்டில் யார் ஆட்சிக்கு வரணும் யார் ஆட்சிக்கு வரக்கூடாதுன்னு நடக்கிற தேர்தல் புரிஞ்சுக்கிட்டீங்களா ரெண்டாவது எங்களுடைய கூட்டணிக்கு தெளிவுபடுத்தியாச்சு திருப்பி திருப்பி சொல்கிறேன் எங்களுடைய கூட்டணி அதிமுக தான் கூட்டணிக்கு தலைமை தாங்கும் அண்ணாதிமுக எங்களுடைய கூட்டணி வெற்றி பெற்று அண்ணா அதிமுக ஆட்சி அமைக்கும் இதுக்கு மேலே என்ன வேணும் தேசிய கூட்டணி எங்களை சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லைங்க

அதான் சொல்கிறார் அவர் நினச்சிக்கிட்டு கேக்குற கேள்விகள் என்கிட்ட பதில் கேட்காதீங்க அவரு தான் திருப்பி கேட்கணும் அண்ணா திமுக ஏதுன்னு ஒரு தேசிய அளவில் இருக்கிற ஒரு கூட்டு கட்சிங்க மொதல் புரிஞ்சுங்க தேசிய அளவில் இருக்கின்ற கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி நாட்டை ஆளுகின்ற கட்சி இதுல அந்த நாட்டில் புரிஞ்சுருக்காரு ஸ்டாலினும் இந்தியாக்குள்ளே தான் இருக்கிறார் தமிழ்நாடுகளில் ஒரு மாநிலம் தான் பல மாநிலங்கள் ஒன்றாக நின்று அந்த மாநிலத்தில் ஆட்சி புரிகின்றவர் ஏசி ஜனநாயக கூட்டணி அவர் இந்தியாவில் மறந்துட்டு பேசுகிறார் வேறு மாநிலத்தை மேலே நாட்டில் இருக்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கார் புரிஞ்சுக்கலாம் அவரும் இந்த நாட்டில் தான் இருந்துகிட்டு இருக்கார் ஏன் அடிக்கடி கடிதம் எழுதுறாருல மீனவர் கனல் போனால் கடிதம் எழுதுகிறாரில்ல எதுக்கு எழுதுகிறாரு ஆக அந்த அதிகாரம் இருக்குது மத்திய அரசாங்கத்தான் இருக்குது வேண்டுமென்றே திட்டமிட்டு பேசுவதற்கு ஒன்றும் இல்லை அதனால் இப்படிப்பட்ட அவதூறு பிரச்சாரத்தை பரப்பிட்டு வந்தேன் ஏங்க நாங்கள் ஒரு ரூபா வருமானம் இல்லாத போதே ஆட்சி இந்த கட்சி அண்ணா திமுக கட்சி கொரோனா காலத்தில் எங்களுக்கு என்ன வருமானம் வந்தது ஒரு ரூபாய் வருமானம் கிடையாது அரசாங்கத்துக்கு அந்த காலகட்டத்தில் கூட வருவாய் வரி வருவாய் இல்லாமலேயே ஆட்சி புரிந்த கட்சி அண்ணா திமுக கட்சி அதனால வரி பெருக்கி உயர்த்தி நாங்கள் அறிவிக்கின்ற திட்டங்களுக்கு தேவையான நிதிகளை உருவாக்குவோம் கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை நிறைவேற்றி தருவோம் அதெல்லாம் பிறகு சொல்லுவோம் சார் இன்னும் நாள் இருக்குது சொல்லிட்டு என்ன ஒரு வருஷம் இருக்குல்ல இல்லை ஒரு ரெண்டு மாசம் இருக்குல்ல அதாவது எங்களுடைய கட்சியை சேர்ந்தவர்கள் தாக்கப்பட்டவர்கள் நேரடியாக போய் ஆறுதல் செலுத்தனர் மருத்துவமனைக்கு நேரடியாக போய் எங்களுடைய இயக்கத்தை சேர்ந்தவர்கள் அந்த பாதிக்கப்பட்ட பெருமரணி சந்தித்து ஆறுதல் கொடுத்துட்டு இருந்தாங்க நாங்கள் தான் ஏற்கனவே வன்மையை கண்டிச்சுட்டு இருக்கிறீங்க நீங்கள் ஊடக நபரெல்லாம் பத்திரிக்கை நிமிடம்லாம் அவர் தூக்கி பிடிச்சிட்டு இருக்கிறீங்க அதனால தான் உங்களை அடிக்கிறாங்க புரியுதா இதா தப்பா வேண்டாம் யாரும் தவறாக இன்றைக்க வேண்டாம் அந்த கட்சி அப்படிப்பட்ட கட்சிங்க திமுக கட்சி அப்படிப்பட்ட கட்சி தயவு செய்து இனிமேலாவது உண்மை செய்து வெளியிடுங்க அன்போடுங்களை வேட்டிக்கிட்டு உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்கிற கட்சி அண்ணா திமுக கட்சிங்க நீங்க திமுக கட்சிங்க எப்பொழுது பார்த்தாலும் எங்களை பற்றி தான் குறை சொல்லிட்டு இருக்கிறீங்க இருபனாக குறை சொல்றீங்க துப்புளாக குறை சொல்றீங்க ஆனால் திமுக பற்றி ஒரு குறையும் எந்த தொலைக்காட்சியிலும் வருவதில்ல எந்த பத்திரிகைலையும் வருவதில்லை அதனால தான் அது தைரியமாக இப்படிப்பட்ட தாக்குதல் ஈடுபடுறாங்க நீ உண்மை செய்து வெளியிடுங்க மக்களே எங்கள் பக்கம் இருப்பாங்க உங்களுக்கு மக்களே முழு பாதுகாப்பு கொடுப்பாங்க இருந்தாலும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நண்பர்களுக்கும் பத்திரிகை நிருபர்களுக்கு எப்பொழுதும் பக்க பலமாக இருப்போம் கருத்தும் கிடையாது அனைவருக்கும் நன்றி வணக்கம்